Good night. Hi அக்கா. அக்கா அசோக் நல்லா இருக்கீங்களா? தென்காசி தம்பி. ஆம்லேட் சால்னாலாம் சாப்பிட்ருக்கீங்க. இல்லை இல்லை, மியூட்ல இல்லைப்பா. என்னப்பா பேர்லாம் வச்சுட்டு வர்றீங்க? பிரியா இருக்கியா? பிரியா இல்ல, சரண்யா இருக்கியாடா? சரண்யா என்ன சாப்பிட்ட? ஹாய் டிடிஎஃப் தம்பி, சாப்பிட்டியா? லைக் போடாதவங்களாம் லைக் பண்ணுங்க. டபுள் டப் பண்ணீங்கன்னா லைக் ஆட்டோமேட்டிக்காக ஃப்ரெஷ் ஆகிடும். நிம்பிள் லைக் போட்டால் நம்மள் ஹாப்பியாகிறான். நம்மள் ஹாப்பியானால் நிம்பிள் லைக் போடுறான். ஓகே, நிம்பிள் கமெண்ட் கரெக்டு வெயிலுங்க போடுங்க. நம்மள் கரெக்டாக பேசுகிறான். நிம்பிள் தப்பா கமெண்ட் போட்டால் நம்மள் க்ளோஸ் செய்து தூங்குறான்.
வாங்க.
வாங்க.
லைக்கை அள்ளித்தாங்க.
தாங்க.
யார் அந்த SK?
Thank you Saranya SK, தேங்க்யூடா, thank you so மச்.
நல்லா இருக்கேன் ஐயா. போண்டாவா? யார் அது?
அட.